Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 11 கார்பனும் அதன் சேர்மங்களும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய விரிவான விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் விரிவான விடையளி. இதில் வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின், படிவரிசை என்றால் என்ன? படிவரிசை சேர்மங்களின் 3 பண்புகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 156 இருக்குது. பேஜ் நம்பர் 156ல் 11.4 இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் வேறுபடும் வரைக்கும் இதை ஃபஸ்ட் எழுதுனது பிறகு அதனோட பண்புகள் எழுதணும். அதே பேஜில் தான் இருக்குது. படிவரிசை சேர்மங்களின் பண்புகள் அப்படின்னு டைட்டில் போட்டு அதனோட பண்புகள் வந்து மொத்தம் 6 இருக்குது. சில வந்து ஏதேனும் 3 பண்புகள் கேட்டிருக்காங்க. இந்த 6 பண்புகளில் ஏதேனும் 3 பண்புகள் எழுதலாம். இந்த 6 பண்புகளுமே படிச்சுக்கோங்க. சில தனியாக கூட கேட்கும்போது நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதாவது படிவரிசை சேர்மங்களின் பண்புகள் அப்படின்னு சொல்லி தனியாக கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த எல்லா பண்புகளும் எழுதணும். இதாவது ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next second question, CH3 CH2 CH2 OH என்ற சேர்மத்திற்கு பெயரிடும் முறையை வரிசை கிரமமாக எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 159 இருக்குது. பேஜ் நம்பர் 159 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கரும்பு சாறிலிருந்து எத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 160 இருக்குது. பேஜ் நம்பர் 160 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். தொழிற்சாலைகளில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதே பேஜில் ரைட் சைடில் எனப்படுகிறது வரைக்கும், இந்த பாக்ஸுக்கு மேலே உள்ள அந்த லாஸ்ட் லைன் வரைக்கும், இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், கீழ்கண்ட வினைகளின் சமன் செய்யப்பட்ட சமன்பாட்டை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், NaOH ethanoic அமிலத்துடன் ஏற்படுத்தும் நடுநிலையாக்கல் வினை. எல்லாத்துக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. செகண்ட் ஒன் வந்து எத்தனாயிக் அமிலம் NaHCO3 CO3உடன் வினைபுரிந்து CO2 வெளியிடும் வினை. தேர்ட் ஒன், எத்தனால் அமில பொட்டாசியம் டை குரோமேட்டுடன் புரியும் ஆக்சிஜனேற்ற வினை. ஃபோர்த் ஒன், எத்தனாலின் எரிதல் வினை. இது எல்லாத்துக்குள்ள சமன்பாடும் வந்து ஆன்சர் வந்து பேப்பரில் எழுதிக்கோங்க. இது வந்து ஃபோர்த் ஒன்க்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட் ஒன் அதுக்குள்ள சமன்பாடு, செகண்ட் ஒன் அதுக்குள்ள சமன்பாடு, தேர்ட் ஒன் அதுக்குள்ள சமன்பாடு, ஃபோர்த் ஒன் அதுக்குள்ள சமன்பாடு. இதெல்லாம் அப்படி எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சோப்பின் தூய்மையாக்கல் முறையை விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 164 இருக்குது. பேஜ் நம்பர் 164 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது எல்லாமே எழுதணும். இது பேராகிராஃபாக இருக்குது, பாயிண்ட் வைஸாக எழுதிக்கோங்க. இந்த படம் ட்ரா பண்ணணும். இது வரைக்கும் ஃபிஃப்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் 11 உள்ள விரிவான விடையளி, அதில் உள்ள 5 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே யூனிட்டில் உள்ள உயர் சிந்தனை வினாக்கள், இதில் உள்ள கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.